வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நாம் இப்பொழுது ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். அதை சார்ந்து இலங்கை நாட்டின் மன்னராக இருந்த மற்றும் இதிகாசங்களில் குறிப்பாக வால்மீகி அவர்களால் எழுதப்பட்ட ராமாயணம் போன்ற தொன்மையான இதிகாசங்களில் ஒரு முக்கியமான கதாபாத்திரமாக இருக்கக்கூடிய இலங்கை அரசகுல மன்னராக இருந்த ராவணன் அவர்களுடைய ஜாதகம் சார்ந்த விளக்கம் தான் பார்க்க இருக்கின்றோம். இவருக்கு பல்வேறு பெயர்கள் இருக்குது. தசகிரீவன், இலங்கேஸ்வரன், ராவணேஸ்வரன் போன்ற பெயர்கள்லாம் இருக்குது. அதே போல் திரிலோக அதிபதி, பத்துமுகன், தசமுகன், இலங்கை வேந்தன் போன்ற பெயர்களும் இருக்குங்க. இவருடைய சகோதரர்கள்னு பார்த்தா கும்பகர்ணன் இவருடைய சகோதரர் தான், விபீஷணன், சூர்பனகை இவருடைய சகோதரி. இவருக்கு குழந்தைகள்னா இந்திரஜித், அதிகாம்பன் போன்ற அட்சயகுமாரன், பிரகஸ்தன் போன்ற குழந்தைகள்லாம் இருந்திருக்காங்க. திரிசிரன் போன்ற குழந்தைகளும் இருக்காங்க. இவருடைய பெற்றோர் யாருன்னா புலஸ்திய முனிவர் அவருடைய மகனான விஸ்ரவ முனிவருக்கும் அரக்க குல தலைவராக இருந்த சுமாலி அவர்களுடைய மகளான கைகேசி அவர்களுக்கும் பிறந்தவர் தான் இவர். இவருக்கும் அந்த குபேரன் இருக்கார் இல்லைங்க, அதாவது செல்வங்களின் அதிபதியாக கருதப்படக்கூடிய குபேரன், இவரும் அவரும் வந்து சொந்தம் தான். ஒரு ஒன்று விட்ட சகோதர முறை தான் அவர் வரக்கூடியவராக இருப்பார். குபேரன் ஆண்ட அவருக்குன்னு ஏற்படுத்தப்பட்ட ஒரு அழகிய நகரம் தான் அது வந்து விஸ்வகர்மா அப்படிங்கிறவரால் ஒரு அழகிய நகரம் ஏற்படுத்தப்பட்டது. அதுதான் இலங்கை நகரம். புஷ்பக விமானம் அதையும் ஏற்படுத்தி கொடுத்தார். அதை வந்து ராவணன் வந்து அவர்கிட்டேருந்து பறித்து அந்த நாட்டை ஆண்டு கொண்டிருந்தார் அப்படிங்கிறது தான் வரலாறு. குபேரன் வந்து ராவணன் அவர்களுடைய ஒன்று விட்ட அண்ணனாக இருக்கக்கூடியவர். இவர் வந்து தீவிரமான ஒரு சிவபக்தராக இருந்தவர். இவருடைய ஜாதகத்தில் அப்படி என்ன அம்சங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இவரை பற்றி உங்களுக்கு புராணம் வரலாறுக்கெல்லாம் தெரியும். ராமர், லக்ஷ்மணர் இருந்தாங்க. மாரிசன் அப்படிங்கிற மான் அனுப்பிச்சு அதன் மூலமாக சீதையை வந்து அவர் கைப்பற்றி வந்து அவருடைய அசோகவனத்தில் வைத்திருந்தார். அது சார்ந்த பிரச்சனைகள், குறிப்பாக இந்த பிரச்சனைக்கு மூல காரணமாக இருந்தது இவருடைய சகோதரியான சூர்பனகை அவர்கள் முதல்ல காட்டுக்கு செல்லும் பொழுது ராமர் மற்றும் லக்ஷ்மணர் அவர்களுடைய அழகில் மயங்கி அவர்களை வந்து மணமுடிக்க விரும்பினார். அவர்கள் வந்து உங்களோட செயல்பாட்டில் வந்து சரியில்லை அப்படிங்கிறத உணர்ந்து அவருடைய மூக்கை வெட்டியிருந்தார்கள். அது அவங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தி அவருடைய சகோதரர் ராவணன்ட்ட போய் இது மாதிரி அங்கே ஒரு அழகிய பெண் இருக்காங்க, அது மாதிரி சீதையை பற்றி விவரித்து சீதை அழகில் வந்து அவரை மயங்க வைத்து அவர் காட்டுக்கு சென்று சீதையை வந்து ராமர் மற்றும் லக்ஷ்மணர் அவர்கள்ட்டேருந்து பறித்து வந்து அசோகவனத்தில் தங்க வச்சாங்க. ரெண்டு பேருக்கும் விருப்பம் இல்லாதனால அசோகவனத்தில் தங்க வைத்தார். அதற்கு பிறகு நடந்த சூழல்லாம் தெரியும். அவர் வந்து ராமர், லக்ஷ்மணர், அனுமர் மற்றும் சுக்ரீவன் அவர்களுடைய துணையோட ராவணனை வதம் செய்து இலங்கை நாட்டை வந்து கைப்பற்றி அவருடைய சகோதரரான விபீஷணருக்கு ஒப்படைத்து வந்தார்கள் அப்படிங்கிறது அவங்களுடைய கதை தெரியுங்க நம்மளுக்கு பொதுவான அடிப்படையில். அவருடைய ஜாதகத்தில் வந்து இலங்கை மன்னர் வந்து ஏன் 10 தலை ராவணராக இருக்கின்றார் மற்றும் ஒரு அரக்க குலத்தின் தலைவராக இருப்பதற்கெல்லாம் என்ன காரணம், அப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் யாருக்கு இருக்கும் அப்படிங்கிறதை பார்க்கலாங்க. அவருடைய ஜாதகம் வந்து தெளிவாக இருக்குது. அவருக்கு லக்னமே மேச லக்னம். பொதுவாக மேச லக்னம்னாலே கொஞ்சம் கொஞ்சம் தைரியமானவங்களாக, கொஞ்சம் யாருக்கும் அடிபடியாத ஒரு குணம் வந்து இயல்பாகவே இயற்கையாகவே அவங்களுக்கு இருக்கும். அதுவும் லக்னத்தில் சூரியன் உச்சமாக இருக்கும் பொழுது இன்னும் சொல்ல வேண்டியதில்லை. 2ஆம் இடத்துல புதன், 3ல் ராகு, 4ல் சந்திரனும் குருவும் இருக்கக்கூடிய ஒரு அன்பு பாசம் குணம்லாம் இருக்குது. இருந்தாலும் கூட அந்த ஒரு டாமினேட்டிங் கெப்பாசிட்டி அவருக்கு இயல்பாகவே இருக்கும். சனி 7ல் உச்சமாக இருக்கார், சூரியன் சனி பார்வை இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு குழப்பமான முடிவு, இந்த சில டிசிஷன் மேக்கிங்கில் சில பிரச்சனைகள் ஏற்படும். 9ல் கேது, 10ல் செவ்வாய் உச்சம், 11ல் வந்து சுக்கிரன் உச்சம். இது மாதிரி நிறையா கிரகங்கள் வந்து இவருக்கு உச்சம் ஆட்சியாக இருக்கக்கூடியது மிகப்பெரிய யோகங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவருக்கு சுக்கிரன் உச்சம், சூரியன் உச்சம், சந்திரன் ஆட்சி, குரு உச்சம், செவ்வாய் உச்சம், சனி உச்சம், இப்படி வந்து எல்லா கிரகங்களுமே வலிமையாக இருக்கிறதுனால தான் இவரை வந்து நவகிரகங்களாலே இவரை வந்து கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு இவருடைய செயல்பாடுகள் வந்து மிக மிக ஆக்ரோஷமாகவும் வீரியமாகவும் இருந்தது. ஒரு சமயம் வந்து இவருடைய புதல்வர்கள் நவகிரகங்களே குறிப்பாக சனி இவங்கெல்லாம் கட்டுப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற வரலாறும் இருக்குது. குறிப்பாக இவருடைய 5ஆம் இடம் தான் புதல்வர்களை குறிக்குது. 5ஆம் அதிபதி வந்து லக்னத்திலேயே ஆட்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இவரை போன்ற இவருடைய புதல்வர்களும் சிறப்பாக செயல்படக்கூடிய அமைப்பு இருந்தாலும் கூட லக்னம் வந்து கொஞ்சம் சிறப்பாக இல்லைன்னா இது மாதிரி கொஞ்சம் கோபம், அவசரம் கொள்ளக்கூடிய குணம், அரக்க குணம்லாம் இருக்கிறது காரணம். பொதுவாக லக்னாதிபதி செவ்வாயும் லக்னத்திலே சூரியனாகவும் இருக்கும் பொழுது, சனியோட பார்வையில் இருக்கும் பொழுது இது மாதிரி அவர்களால் நிதானம் இல்லாமல் செயல்படக்கூடிய அரக்க குணம் இயல்பாகவே இருக்கும். அதன் அடிப்படையில் அவர் எப்படி அவருடைய நாட்டை இழந்தார், குடும்பத்தை இழந்தார், மற்றும் அவருடைய அரசவை எல்லாத்தையுமே இழந்ததுக்கு காரணம் என்ன? ஆனால் இவர் லக்னாதிபதியே 10ஆம் இடத்துல உச்சமாக இருக்கிறதுனால தான் இவர் 10 தலை ராவணன் அப்படிங்கிற மாதிரி அழைக்கப்படுகின்றார். 10 தலை அப்படிங்கிறது காட்டிலும் இவர் வந்து 10 விதமான குணநலன்கள், 10 விதமான புகழ், 10 விதமான துறைகளில் வந்து சிறந்து விளங்கியவர்னு சொல்லாங்க. இவர் பல்வேறு திறன் படைத்தவர். குறிப்பாக வந்து உடல் அளவுலையும் ரொம்ப வலிமையானவர் அப்படின்னு சொல்லலாம். வீணை மீட்டுவதாக இருக்கட்டும், பல்வேறு திறன் கொண்ட ஒரு அமைப்பு தான் இவருக்கு இருக்குங்க. குறிப்பாக நீங்கள் விநாயகர் அவருடைய ஜாதகத்தை நீங்கள் பார்த்துருந்தாலும் தெரியும், அவருக்கு செவ்வாய் உச்சமாக குருவோட பார்வை இருக்கும். அவருடைய லக்னாதிபதியும் செவ்வாய் தான். அவருடைய செவ்வாய் உச்சமாக 3ஆம் இடத்துல குருவோட பார்வை இருக்கும். இது போன்ற உடல் சார்ந்த ஒரு வித்தியாசமான தோற்ற அமைப்புகள் விநாயகருக்கு இருக்க மாதிரி அப்படி இருக்கவங்களுக்கு எப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் இருக்கும்னா, இது மாதிரி லக்னாதிபதியோ செவ்வாயோட தொடர்பு மற்றும் செவ்வாய் குரு தொடர்பு, இந்த தொடர்பு இருந்துச்சுனாலும் பார்வையோ சேர்க்கையோ இது மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களோட உடல் கட்டமைப்பு பார்த்தீங்கன்னா மற்றவங்களோட காட்டிலும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் இவர் வந்து புதல்வர்கள்லாம் இருந்தாங்க. புதல்வர்கள் வந்து இவரை போன்றே சிறந்து விளங்கி இருந்தாலும் கூட அவர்கள் சார்ந்து இவருடைய சில ராட்சச அரக்க குணத்தினால அவர்களும் இறக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டது. மற்றும் இவருடைய 3ஆம் இடத்துல ராகு வர்றது தாங்க இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணமாக அமைஞ்சிருக்கு. எஸ்பெஷலி இவருடைய சகோதர சகோதரி சூர்பனகை தான் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் அடித்தளம் போட்டவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா சூர்பனகை ராகு 3ஆம் இடத்துல வந்தாலும் கூட 3ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த கடைசியில் வந்து அவருடைய சகோதரரான அதுலேயும் ஒரு சகோதரர் இருந்தார், விபீஷணன். அவர் வந்து தான் கடைசியில் ராவணன் இறப்புக்கு பிறகு அவர் எவ்வளோ புத்திமதி சொல்லி பார்த்தாரு, அவர் கேட்கல. அவர் ராமர் மற்றும் லட்சுமணரோட சேர்ந்து இவரை வீழ்த்துவதற்கு காரணமாக அமைந்து பிறகு அந்த அரசவை வந்து அவரே மன்னராக இருந்து ஆட்சி செய்தார். அதான் 3ஆம் அதிபதி புதன் 2ஆம் இடம் வருவதாக இருக்கட்டும். பொதுவாக 2ஆம் இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த அரசவை, பொதுவாக அவர் இருக்கக்கூடிய நாட்டின் ஒரு அமைப்புகளை சுட்டி காட்டக்கூடியது இரண்டாம் இடம். பொதுவாக இரண்டாம் இடம்ங்கிறது நம்மளுடைய குடும்ப அமைப்பு மற்றும் குடும்பம் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய குடும்ப கட்டமைப்பு, நம்மளோட ஊர் சம்மந்தப்பட்ட அமைப்புகள், நம்மளோட ஊரில் ஒரு தலைவர் போன்ற அமைப்புகள், இதெல்லாம் ரெண்டாம் இடமே சுட்டி காட்டக்கூடியதாக இருக்கும். மற்றபடி எல்லா கிரகங்களுமே வலிமை பெற்றவர். 9ல் கேது வரக்கூடிய அமைப்பு இருக்குது. இவர் வந்து சிவபக்தராக இருக்கார். லக்னத்திலே சூரியன் வந்து உச்சமாக இருக்கார். அதே அடிப்படையில் அவருக்கு விஷ்ணு சார்ந்த அந்த விருப்பம் இல்லாத காரணம் விஷ்ணுனாலே புதன். இவருக்கு 6ஆம் அதிபதி மற்றும் 3ஆம் அதிபதி புதனாக இருக்கிறதன் அடிப்படையில் விஷ்ணு சார்ந்த எதிர்ப்புகள் வந்து இவருக்கு இயல்பாகவே இருந்திருக்கு. மற்றும் இந்த 7ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து 11ல் 12 உச்சமாக இருக்கிறதுனால தான் இது மாதிரி அவர் வந்து வனவாசம் போய் சீதையை கடத்திட்டு வந்து அவர் வந்து இது மாதிரி ஒரு மனம் முடிக்கணும்னு விருப்பப்பட்டார். இருந்தாலும் கூட ஒரு குருச்சந்திரனும் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு கட்டுப்பாட்டோடு இயங்கக்கூடியவர். ஏன்னா லக்னாதிபதியே 10ஆம் இடத்துல வரதா இருக்கட்டும், 10ஆம் அதிபதியும் சனியாக உச்சமாக இருக்கிறதா இருக்கட்டும், சந்திரன் குருவெல்லாம் இருக்கிறப்ப ஒரு கட்டுப்பாட்டோடு இயங்கணும் அப்படின்னு தான் நினைப்பார். ஒருத்தவங்களை வந்து போய் அபகரிச்சுட்டு வந்தாலும் கூட அவங்க ஓரளவுக்கு அது தவறு தான், இருந்தாலும் ஒரு கண்ணியமாக நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு இயல்பாகவே இருந்தது. காரணம் வந்து லக்னம் 10ஆம் இடம் சனி உச்சமாக இருந்தாலே கொஞ்சம் நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான். இது போன்ற தன்மைகள்லாம் அவருக்கு வந்து இயல்பாகவே இருக்குங்க. இவர் வந்து சிவபெருமானோட தீவிரமான பக்தனாக இருந்தது காரணம் சூரியன் உச்சமாக இருப்பதாக இருக்கட்டும். அதே போல் சிவபெருமான்கிட்ட வந்து கடினமான தவம் இருந்து அவர் ஆத்மலிங்கத்தை எல்லாம் வாங்கினார். ஆத்மலிங்கத்தை வாங்கி அதை ஒரு தடவை வந்து விநாயகர்கிட்ட கொடுத்திருந்தார். அந்த ஆத்மலிங்கத்தை எப்படியாவது பறிச்சிடணும் அப்படின்னு தேவர்கள்லாம் அவர்கிட்ட எதிர்பார்த்தாங்க. அதன் அடிப்படையில் விநாயகர் அனுப்பிச்சு விநாயகர் இவர் ஒரு தடவை பூஜை செய்யும் பொழுது விநாயகர்கிட்ட கொடுக்குறப்ப அந்த ஆத்மலிங்கத்தை வந்து கீழே தரையில் வச்சுட்டு அதோட பலன்கள் குறைஞ்சிரும். விநாயகர் அதை கீழே வச்சிருவார். அதன் அடிப்படையில் இவருக்கும் விநாயகருக்கும் கொஞ்சம் முரண்பாடு வரும். இருந்தாலும் கடைசியில் நான் செய்த தவறுக்காக மன்னிப்பு கேட்டு விநாயகர்கிட்ட சரணடைந்துவார். பொதுவாக வந்து 9ஆம் இடத்துல கேது, 9ஆம் இடம் தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செய்கைகளை குறிக்கும். நம்ம செய்கிறது சரியாக தவறாக நம்மளுடைய அந்த குற்ற உணர்வுகளை தீர்க்கக்கூடிய இடம்னா அது 9ஆம் இடமாக தான் இருக்கும். 9ஆம் இடத்துல அந்த கேது இருக்கக்கூடிய அமைப்பு வந்து இவர் விநாயகர்கிட்ட வந்து தான் செய்த தவறை உணர்ந்து அவர் மன்னிப்பு கேட்ட நிகழ்வுகள் எல்லாம் சுட்டி காட்டக்கூடியதாக இருக்குது. அதுபோல இவருடைய கிரக அமைப்புகள் எல்லாமே வலிமையாக இருக்குது. நவகிரகங்களையே கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கான ஒரு கிரக அமைப்பு இவருக்கு இருக்குன்னா நிச்சயமாக சொல்ல முடியும். நல்ல புகழோட அங்கீகாரத்தோட பல்வேறு திறமைகளோட வாழ்ந்த இவர் மிகப்பெரிய ஒரு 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 அசாதாரண ஒரு குணம் கொண்ட ஒரு மன்னனாக, அசுர மன்னனாக வாழ்ந்தார். இவர் சார்ந்த கோயில்களும் இருக்குங்க நிறையா. வந்து கிரேட்டர் நொய்டா உத்தரப்பிரதேசத்தில், விதிசாங்கிற இடத்துல மத்திய பிரதேசத்தில் இருக்குது, கான்பூரில் இருக்குது, ஜோத்பூரில், குஜராத்லலாம் இவர் சார்ந்த கோயில்களும் இருக்குது. இவர் இந்த தசரா பண்டிகையின் போது ராவண வதம் தான் அதிகமாக நடந்திருக்கின்றது. அப்படி வந்து இவருடைய அமைப்புகள் எல்லாமே வந்து ஓரளவு இன்னும் அவருடைய நல்ல அவர் அடிப்படையில் ஏதோ ஒரு வகையில் நல்ல பேர்லையோ இல்லை கெட்ட ஒரு அசுர மன்னனாக இருந்தது எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்கும் எப்படி வாழக்கூடாது அப்படிங்கிறதுக்கும் ஒரு நல்ல உதாரணமாக இருந்த ஒரு ஜாதக அமைப்பு தான் இலங்கை மன்னனாக இருந்த அசுர மன்னனாக இருந்த ராவணன் அவர்களுடைய ஜாதகம். இவருடைய ஜாதகம் சார்ந்த விளக்கம் கொடுத்தது மிக்க மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் இதுபோன்று ஜாதகம் ஜோதிடம் சார்ந்த விளக்கப்பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.